கொடியை தூக்கி கொஞ்சம் மேல போடு.
ஓ, இதை தூக்கி மேல போடணுமா?
ஆமா ஆமா.
சரி அப்பா.
கூப்பிடாட்டே அவனை.
எப்பா இரு, எப்பா போடுறேன்.
யானத்தின மகளே, மேல போட்டேன்னா கரண்ட் பூச்சின்னு வந்துடும்.
எப்பா என்ன பண்ணணும் எப்பா?
ஏமா முதல்ல ஜனத்தை மூடுமா, ஏமா ஜனத்தை மூடுமா,
மேல சனத்தை சனத்தை மூடு.
சனத்தை மூடணுமா?
சனத்தை மூடியாம்மா.
சரி அப்பா.
நோ.
எப்பா சனத்தை தானே மூட சொன்னியப்பா?
ஏமா ஏ, அது கிடையாது. கூறு கட்டவள சனத்தை மூட்டுடா கூத்து பாக்கத்து யாரு?
எப்பா என் சக்காலத்து இதை பார்த்து இதை சொல்றாளே எப்பா.
அது கிடையாது.
தூக்கி போடுமா,
இது யார் வாங்கி கொடுத்தது தெரியுமா?
யார் வாங்கி கொடுத்தது?
எப்பா நரேந்திர மோடி வாங்கி கொடுத்தது எப்பா. எப்பா என்னத்த மூட சொன்னியப்பா?
தூக்கி போடுமா,
ஏமா சுத்தி
ஆ ஆ
தூக்கி போடு.
வளைச்சி வளைச்சு கட்டு.
ஓ, வளர்ச்சி கட்டணுமா?
என் மகளுக்கு வேற
சரி அப்பா, இதை புரியப்பா. நீ வளர்ச்சி கட்டியப்பா, எப்படி கட்டுறியா அப்படி கட்டிக்கிற வளர்ச்சி கட்டியப்பா.
கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஏப்பா
நீ ஒரே இடத்துல அமைதியா இரு, நான் வளைச்சு கட்டுறேன்.
அப்படியா?
ஆமா, நீ சுத்தாத இருந்தா போதும்.
சரி கட்டியப்பா, எப்படி கட்டுறியா கட்டியப்பா. சரி கட்டியப்பா.
போன புடவை கட்ட வேற தெரியல போப்பா.
எப்பா இப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டியப்பா?
ஏமா ஏமா காவேரி,
108க்கு போன்
பா
உங்க அப்பா இப்போ ஹாஸ்பிட்டல்ல வேலை செஞ்சு போனா?
எப்பா போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சு, 108க்கு ஃபோன் பண்ணியப்பா.
ஒரு ஆட்டம் ஆடுற.
என் பாடிக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சு இல்ல.
ஹலோ, என்ன ஊர் இது?
மேலூர்.
மேலூர். ஓ, மேலூர் ஜிஹெச்சுங்களா?
அம்மா
108 வண்டி இருக்குதா?
இல்லை, ஒண்ணுதான் போயிடுச்சு, ஒண்ணுதான் சதுக்கு போயிடுச்சு.
ஒரு வண்டி போயிடுச்சா? சரி. ஏமா அந்த வண்டி இல்லையா?
பா எப்பா என்னை பார்த்தா போஸ்ட்மார்ட்டம் பண்ற பாடி மாதிரி எப்பா
அழாத அழாத அழாத, சிரிக்காதம்மா சிரிக்காத.
எப்பா நான் ஒரு அழகான பெண் இருக்கு.
ஏம்மா மூடுமா, வெக்கமாகுது அப்பனுக்கு.
எப்பா நான் ஒரு அழகான பொண்ணு இருக்கும்போது எப்பா, நான் சின்ன வயசு இருக்கும்போது எப்பா, என் அழகை பார்த்து எப்பா என்னை எங்கெல்லாம் எப்பா
அது கொஞ்சம் நேரம். ஆமா ஆமா ஆமா. அவருக்கு பீஸ் போயிட்டு
எப்பா நான் ஒரு சின்ன வயசு இருக்கும் போது எப்பா என் அழகை பார்த்து எப்பா என்ன எங்கெங்கெல்லாம் எப்பா என்ன கேட்டாங்க.
ஆமா. ஆமா ஆமா, எங்க மக அழகை பார்த்து எங்கெங்கயோ கேட்டாங்க, நான் தான் கொடுக்கல.
எப்பா சின்ன வயசு இருக்கும் போது அழகை பார்த்து எங்க கேட்டாங்க தெரியுமா? எப்பா என் வயித்தழகை பார்த்து பார்த்து எப்பா எப்பா அந்த வடிவேலுக்கு கேட்டாங்க எப்பா.
ஐயோ, அவர் சினிமா நடிக்கிறதுல ரொம்ப பிஸியா இருப்பாரு, மகளை கை விட்டுருவாருன்ட்டு அதனால கொடுக்கல.
சரி எப்பா அந்த வடிவேலுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டியே. எப்பா என் மூக்கழக பார்த்து பார்த்து எப்பா எப்பா அந்த முக ஸ்டாலினுக்கு கேட்டாங்களே எப்பா.
ஐயோ, அவருக்கு கேட்டாங்க, அவர் பெரிய முதலமைச்சர் ஆயிட்டாரு, வீட்டுல மகளை எல்லாம் பாத்துக்க மாட்டாருன்ட்டு அவருக்கு கொடுக்க மாட்டேன்ட்டான்.
சரி அம்மா எப்பா இந்த தமிழ்நாட்டை ஆண்டுக்கிறாரு, தமிழ்நாட்டை பார்த்துனுக்கிறாரு, அதனால உன்னை பாத்துக்க மாட்டான்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டியா?
ஆமா, அதனாலதான் வீட்டுக்கு வர்றது கஷ்டம்.
எப்பா இந்த ஊரு கவுண்டருக்கு கொடுத்திருந்த எப்பா அந்த கவுண்டர் கொண்டாட்டி வரான்னு சொல்லியிருப்பாங்க,
ஆமா,
பேட்டரி தலைவர்
நீ அவருக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டியா?
நேற்று கடி நெட்ல போட்டு வந்துரு.
தப்பு பண்ணிட்டேன்.
என்னை யாரு கொடுத்து தெரியுமா எப்பா? எப்பா
ஆமா
இதான் இருப்பாரு எப்பா.
ஆமா.
எப்பா இவருக்கு கொடுத்ததுனால எப்பா இவரு என்ன பண்றாரு தெரியுமா எப்பா?
என்ன பண்றாரு சொல்லு.
எப்பா இவர் சாராயோ குடிக்கிறாரே எப்பா.
பக்கத்துல வாங்கி சாப்பாடு வந்து வச்சு போன் வாங்கி கொடுத்துருக்காங்க.
எப்பா இவர் சாராயோ குடிக்கிறாரே எப்பா. என்ன சாய்த்து போட்டுவோம்
ஏய், சாராயம் எங்க ஒதுக்கிறதுன்னு தெரியாத.
எப்பா. என்ன வாடேன்னு சொல்றாரே எப்பா, என்ன போடுன்னு சொல்றாரே எப்பா.
ஐயோ, அப்படியே கேட்டாரு.
எப்பா என்ன போடு ஒப்பன வளைன்னு சொல்றானே எப்பா.
ஓ எப்பா, என்ன சொன்னாரு?
என் போடி போடி ஒப்பன வளைன்றாரே எப்பா.
அப்படியே கேட்டான் எங்க மருவினா.
ஆமா எப்பா.
அவனை நாக்க புடுங்குற மாதிரி நான் ஒரே கேள்வி கேட்கிறேன்.
எப்பா கேளு எப்பா கேளியா.